இந்த தர்கா என்பது இங்கே ஒரு பள்ளியும் இருக்கின்றது. இந்த பள்ளியும் இந்த தர்காவும் தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்திற்கு உட்பட்டது. அந்த தர்காவினுடைய பள்ளிவாசல் தான் இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கின்றது.
வணக்கம் மக்களே. அறுபடை வீடா முதல் படை வீடு thiruparamkundram. அந்த thiruparamkundram மலை மேலே தான் பிரியாணி சாப்பிடுவேன்னு சொல்றாரு Navaskani. ஆனா அது கூட தெரியாம இருந்திருக்காரு மதுரை எம்பி வெங்கடேசன். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க எல்லாம்? உங்க மனசுல என்னெல்லாம் தோணுது? அனைத்து மக்களும் எல்லா மதத்தினரும் ஓட்டு போட்டு தானே எம்பி ஆனீங்க. கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம உங்க ஒரு மதத்துக்காக மட்டும் வந்து கொடியை பிடிச்சிட்டு thiruparamkundram மலை மேல உட்காந்துருக்கீங்க. வெக்கமா இல்ல, அசிங்கமா இல்ல உங்களுக்கு? அனைத்து மக்களும் வேணும், அவங்கெல்லாம் வாக்களிச்சாதான் நீங்க எம்பியா இருந்திருக்க முடியும். ஆனா ஒரு மதத்தை மட்டும் எப்படி இழிவுபடுத்துறீங்க? இது எந்த சட்டத்துல சொல்லியிருக்கு, எந்த மதத்துல சொல்லியிருக்கு? இஸ்லாத்துல எங்க சொல்லியிருக்காங்க ஆடு கோழி பலியிடணும், அதையும் கோயில் மேலதான் உட்காந்து சாப்பிடணும்னு எங்க சொல்லியிருக்காங்க? சங்கடம் படுத்தாதீங்க. மித பிற மதத்தினர் மதத்தை மனத்தை புண்படுத்துறனால உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். அறநிலைத்துறை தூங்கிக்கிட்டு இருக்கு. அப்படியே ஒரு முட்டாள்தனமான மூட நம்பிக்கையில வாழ்ந்துட்டு இருக்கீங்க. பிற ஒரு மதம் மட்டும் இருந்தா போதும், மற்ற மதத்தினர் வேணான்ற ஒரு நோக்கோட இந்து மதத்தை வஞ்சிச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க ஒவ்வொருத்தருமே. திமுக அரசு எப்ப ஆட்சியில ஏறிச்சோ அன்னைக்கு பிடிச்சது இந்து மக்களுக்கு சனியே. அந்த நாள்ல இருந்து இந்த நாள் வரைக்கும் ஒரே போராட்டம், பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமைகள், அது போக ஒட்டுமொத்த கோயில்கள் இருக்க பணத்தையும் சுரண்டி திங்கிறீங்கல்ல. ஆனாலும் அந்த கோயிலை பாதுகாக்கணும், அந்த இந்து மதத்தை நம்ம காட்டி காப்பாற்றணுன்ற ஒரு கொஞ்சம் கூட துப்பே இல்லை உங்களுக்கு. எல்லா மதத்தினரையும் ஒன்றா பாவிச்சு அத்தனை பேரும் நமக்கு வாக்களிச்சிருக்காங்க, எல்லாரும் தான் நமக்கு வேணும் அப்படின்ற சமநிலையோட என்னைக்கு ஆட்சி நடத்தலையோ திமுக அரசு நடத்த தவறிடுச்சு. தவறும் பட்சத்துல இந்துக்களுக்கு மிகப்பெரிய ஒரு கொடுமை, அநீதி இழைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு, தொடர்ந்து வஞ்சிக்குது திமுக அரசு. இதை கண்டுகொள்ளல. முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, முதல்ல நீங்க இந்த விஷயத்தை கையில் எடுத்து thiruparamkundram மலைக்கு ஒரு சரியான தீர்வை கொடுத்து, அறநிலைத்துறை சேகர்பாபு அவர்களே, உண்டியல் காசை எண்ணி எண்ணி உங்க வீட்டுக்குள்ள வச்சிருந்தா மட்டும் போதாது, பொதுமக்களுக்கு என்ன செய்யணும், இந்து இந்து மக்கள் வந்து வழிபடுற இடத்துக்கு தடங்கள் இல்லாம தங்கு தடையின்றி அவங்களுக்கு ஆவணம் செஞ்சு கொடுக்கணும். நீங்க போன வாரம் திருச்செந்தூர் போயிருந்தீங்க போல, அங்க மக்கள் கேட்டதுக்கு திருப்பதியில போய் உங்களால நிக்க முடியுது, மற்ற கோயில்கள் நிற்க முடியுது, ஏன் இங்கே நிற்க முடியாதான்னு அலட்சியமாக பதில் சொல்றீங்க. இந்து மக்களை பார்த்தா, இந்து கோயில்களை பார்த்தா உங்களுக்கு அலட்சிய போக்கு. இது கண்டிக்கத்தக்க விஷயம். நல்ல ஒரு குடி நல்லா நடத்தணும் அப்படின்னா, ஆட்சி நடக்கணும் அப்படின்னா அனைத்து மக்களையும் ஒன்றா பாவிச்சு பாருங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி தீர்ப்பளிக்காதீங்க, அவங்கள துன்பப்படுத்தாதீங்க.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.